இன்றைய தியானம். வானங்களின் வழியாய் பரலோகத்திற்குப்போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடியினால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். எபிரேயர் 4:14. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்று கர்த்தருடைய நாள். நாம் எல்லாரும் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு கடந்து சென்று பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரை ஆவியோடு உண்மையோடு தொழுது கொண்டு ஆராதனை, புத்தியுள்ள ஒரு ஆராதனை செய்து அவருக்கென்று சாட்சி பகர்ந்து அவருக்காக கர்த்தர் நமக்கு கொடுத்த உச்சிதமான நன்மைகளிலிருந்து காணிக்கைகளை படைத்து அவர் கொடுக்கிற வேத மன்னாவினால், வேத வார்த்தையினால் நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை பலப்படுத்தி கொண்டு நம்ம கடந்து வரப்போகிறோம். நம்முடைய சபைகளுக்கு கர்த்தர் வரணும்னு நம்ம ஜெபிக்க போகிறோம். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த எபிரேய புத்தகத்திலே வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு, அவர் யார்? அவர் பெரியவர், அவர்தான் பிரதான ஆசாரியர், அவர்தான் வானங்களின் வழியாய் பரலோகத்துக்கு ஏறி போனவர். பூமியிலிருந்து வேற யாரும் பரலோகத்துக்கு ஏறி போகல. பழைய ஏற்பாட்டுல தேவனாகிய கர்த்தர் ஏனோக்க எடுத்துக்கொண்டார், எலியாவை சுழல் காற்றில எடுத்துக்கொண்டார் என்று பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே நமக்காக வானங்களின் வழியாக பரலோகத்திற்கு போனார். அவர் மகா பிரதான ஆசாரியர் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேய மக்களுக்கு எழுதுகிறார். ஆகவே அந்த மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடினால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் நம்ம பற்றி கொண்டிருக்க கடவோம் என்று சொல்லுகிறார். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அவர் ஜனங்களின் பாவங்களை நிவர்த்தி செய்வதற்கு ஏதுவாக தேவ காரியங்களை குறித்து இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசாரியராய் இருக்கும்படிக்கு எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியதாய் இருந்தது. அவர் யார்? மகா பிரதான ஆசாரியர். அவர் யார்? அவர் இரக்கமும் உண்மையுள்ள பிரதான ஆசாரியர். எபிரேயர் 3:1 வசனம், 5ஆம் வசனம், 6ஆம் வசனத்திலே அவர் யார் என்று பவுல் எழுதுகிறார். இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாயிருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும்போது அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாயிருக்கிற கிறிஸ்து இயேசுவை நம்ம கவனித்து பார்க்கணும்னு சொல்றார். 5ஆம் வசனத்துல சொல்லப்பட போகிற காரியங்களுக்கு சாட்சியாக மோசே பணிவிடைக்காரனாய் அவருடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தான் எழுதிட்டு, கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மையுள்ளவராயிருக்கிறார். நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டலையும் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம் ஆகில் நாமே அவருடைய வீடாய் இருப்போம். கர்த்தருடைய பிள்ளைகளே, உண்மையுள்ள நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை எல்லாரையுமே அவர் கல்வாரி சிலுவையிலே தன் ஜீவனை கொடுத்தபடினாலே அவருடைய ஆலயமாக மாற்றியிருக்கிறார். மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறார். நம்முடைய மூத்த சகோதரனாய் இருக்கிறார். அவர் அப்போஸ்தலராய் இருக்கிறார். நீங்கள் எபிரேயர் 1:3 வசனத்தை வாசிப்பீர்கள் என்று சொன்னால், இவர், அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து எழுதுகிறார், அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமுமாய் இருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமை உள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்தில் உள்ள மகத்துவமானவருடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வசனத்தினாலே சகலத்தையும் தாங்குகிறவர். அது மாத்திரமல்ல, எல்லாருடைய பாவங்களையும் சுத்திகரித்தார். அவர் இப்பொழுது பிதாவினுடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்தார். உன்னதத்தில் உள்ள மகத்துவமானவருடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்தார். நாம் ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார் என்று நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஆலயத்துக்கு போனோம். அங்கே போகும்பொழுது பிரதான ஆசாரியராய் எங்களுக்காக பரலோக பிதாவினிடத்தில் பரிந்து பேசி கொண்டிருக்கிற ரட்சகா, எங்களையும் எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் பரிசுத்தமாய் வாழச் செய்யும்னு சொல்லி நம்ம ஆராதனைக்கு போகும்பொழுது ஜெபம் பண்ணிட்டு போனோம். பிரியமானவர்களே, எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே பாருங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும்பொழுது எழுதுகிறார், நமக்கு முன்னோடினவராகிய இயேசு மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி நித்திய பிரதான ஆசாரியராய் நமக்காக அந்த திரைக்குள் பிரவேசித்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நமக்கு முன் ஓடினவர், நமக்கு முன் ஓடினவர். நீங்கள் எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 25-26 இந்த மகா பிரதான ஆசாரியரை குறித்து பவுல் எழுதும் பொழுது மிக தெளிவாக அவர் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேர்கிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராயும் இருக்கிறார் என்று எழுதுகிறார். 26ஆம் வசனம், பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களிலும் உயர்ந்தவருமாய் இருக்கிற இவ்விதமான பிரதான ஆசாரியரே நமக்கு ஏற்றவராயிருக்கிறார் என்று எழுதுகிறார். ஆம், என கண்பார்ந்தவர்களே, இந்த பிரதான ஆசாரியருடைய சமூகத்தில் நம்ம கடந்து செல்லும் பொழுது நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை பரிசுத்தப்படுத்தும் ஐயா என்று சொல்லி நம்ம ஜெபத்தோடு கடந்து செல்லும் பொழுது, பாடும் பொழுது, துதிக்கும் பொழுது, ஆராதிக்கும் பொழுது அவருடைய இரத்தத்தால் நம்மை கழுவுவார், நம்மை பரிசுத்தப்படுத்துவார். எபிரேயர் 10:12 வாசிப்பீங்கன்னா, இவரோ பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, எபிரேயர் 12:2 நம்ம அவரை குறித்து வாசிக்கிறோம். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். இந்த மகா பிரதான ஆசாரியரை, ரட்சிக்க வல்லமை உள்ளவரை, பரிசுத்தப்படுத்துகிறவரை, நம்மை அவருடைய தேவனுடைய ஆலயமாய் மாற்றுகிறவரை நம்ம இன்னைக்கு Church உக்கு போய் பாடி துதித்து ஆராதிக்கும் பொழுது அவர் நம்மளை ஆசீர்வதிக்கணும்னு ஜெபிக்கலாமா? அன்பின் பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். எபிரேயர் 4:14 இந்த வார்த்தையின்படி எங்கள் பிரதான ஆசாரியர் எங்களுடைய சபைகளுக்கு கடந்து வருவீராக. கர்த்தாவே, எங்கள் ஒவ்வொருவருக்கும் இரக்கம் கிடைக்க செய்யும். ஒவ்வொரு மகனையும் மகளையும் உம்முடைய ஆலயமாய் பரிசுத்தப்படுத்தும் அப்பா. யார் யார் என் குடும்பத்தை ரட்சியும், என் பிள்ளைகளை ரட்சியும், எங்கள் உறவினர்களை ரட்சியும், எங்கள் பகுதியில் உள்ள மக்களை ரட்சியும், எங்கள் தேசத்தை ரட்சியும் என்று ஜெபிக்கிறார்களோ, வல்லமையுள்ள ரட்சகர் ஒவ்வொருவருடைய ஜெபத்தையும் கேட்டு ரட்சிக்க போகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். மகா பிரதான ஆசாரியரே, எங்களுக்காய் பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிற ரட்சகரே, ஒவ்வொருவருக்கும் கர்த்தாவே இன்றைக்கு சபையிலே ஊழியர்கள் மூலமாக வார்த்தைகளை கொடுப்பீராக, பலப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. ஊழியங்களை முழுவதுமாய் கர்த்தர் இன்றைக்கு ஆசீர்வதித்ததற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் நாம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.